எந்த நாட்டிலையும் நடக்காத கொடுமை. 80% நிலங்கள் விமான நிலையம், மதுரை விமான நிலையம் இன்றைக்கு செயல்படுது என்று சொன்னால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் போட்ட பிச்சை. அதுதான் நம்ம சொல்லணும். இந்த பிச்சையை வாங்கிட்டு எங்களை வந்து விரட்டுறது, இந்த ஒன்றை வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுற கதையா வந்து நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா இது என்ன கொடுமை இது?
தொடர்ந்து நம்மிடம் தேவேந்திர சேனா இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராஜ் பாண்டியன் தொடர்பில் இருக்கிறார். ஐயா சொல்லுங்க, தற்போது சின்ன உடைப்புடைய கள நிலவரம் என்ன?
கள நிலவரம் தமிழ்நாடு முழுக்க ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இங்கே வந்து நடக்கக்கூடிய போராட்டங்கள் எப்போது வேண்டுமானாலும் தீவிரப்படுத்தலாம் என்கிற வகையில் தான் இருக்குது. இந்த ஆக்கிரமிப்பு என்பதே வந்து முதலில் தவறு. இந்த விரிவாக்கம் என்ற பெயரில் இந்த இடத்தையெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு செய்யணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன்னா தேவையான நிலம் வந்து விமான நிலையத்துக்கு இருக்குது. 80% நிலங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் கொடுத்துருக்காங்க. அதுபோக குடியிருப்புகளையும் காலி பண்ணிட்டு அவங்க எங்கே போவாங்க? குடியிருப்புகள் வந்து இப்போ தொடர்ச்சியாக அவங்க வந்து பல பல லட்சக்கணக்கான ரூபாய் போட்டு வீடெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இந்த ஆக்கிரமிப்புகள் அந்த வீடுகளை வந்து இந்த இடங்களை வந்து கைப்பற்றுவதற்கு இவர்கள் கொடுத்த தொகை என்பது சொற்பம். ஒரு சென்ட்டுக்கு 900லாம் கொடுத்துருக்குறாங்க. 900, 3000, 1 லட்சம் வரைக்கும் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு நிகரமான ஒரு விஷயங்களை வந்து அவங்க கொடுக்கல. இதை வச்சு அவங்க வந்து வெளியில் எங்கேயும் போய் வந்து எதுவும் வாங்க முடியாது, ஒரு இடமும் வாங்க முடியாது, அவங்களால ஒரு சர்வேல் பண்ண முடியாது. அப்படின்ற ஒரு நிலையில வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டியது அரசினுடைய கடமை. இந்த கடமையிலிருந்து தப்பிடலாம் முடியாது. சொன்னாங்க, பேசினவங்க சொன்னாங்க. அமைச்சர்கிட்ட போய் கேட்டதுக்கு வந்து அவங்க வந்து சாதி ரீதியாக அவர் வந்து பேசுனதாக சொன்னாங்க. அதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கது. இந்த அரசு வந்து அமைச்சர் பதவியிலேருந்து அவரை நீக்கணும். சும்மா வந்து நாங்கள்லாம் ஓட்டு போட்டு தான் அவர் அமைச்சராகிறார், எம்எல்ஏ ஆகிறாங்க. அவங்க வீட்டில் இருந்து ஓட்டு போட்டு வந்து அவங்க எம்எல்ஏ எம்பி ஆகலை. அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். எங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து சீர்குலைத்து விட்டு யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது என்பதுதான் நம்ம சொல்லிக்கொள்ள வேண்டியது. இந்த இடத்தெல்லாம் காலி பண்ணிட்டு நாங்கள் எங்கே போகிறது? காலங்காலமாக நாங்கள் இங்கே குடியிருந்த இடம் அது. எங்களுக்கு வேறு என்ன இது இருக்குது, வழி இருக்குது? ஒரு கிராமம் என்றால் அதில் வந்து இப்போ சொன்னாங்க, ஒரு பால்வாடி இருக்கணும், ஒரு மருத்துவமனை இருக்கணும், ஒரு கல்விக்கூடங்கள் இருக்கணும். எதுவுமே இல்லாமல் காட்டுக்குள்ளே கொண்டு போய் நாங்கள் எங்களை வந்து அப்புறப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா எப்படி சரியான தீர்வாக இருக்க முடியும்? ஆகவே அரசு வந்து நிலங்களை வந்து கையகப்படுத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இது வந்து தவறான முன்னுதாரணமாக போகும். ஏதோ அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற வகையில் வந்து நீங்கள் அமைச்சர்களை, சாதி வெறி பிடிச்ச அமைச்சர்களை, அதிகாரிகளை வச்சுக்கிட்டு, அவங்களுக்கு கைப்பாவையாக வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளை வச்சுக்கிட்டு இந்த மக்களை அச்சுறுத்திடலாம் என்று நினச்சிங்கன்னா 2 கோடி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இருக்கிறோம். இது வந்து வெறும் சின்ன உடைப்பு மட்டும் கிடையாது.
தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய மான பிரச்சனை இது. நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து காலி பண்ணிடலாம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அங்கங்கே போராட்டம் அடிக்கும். எல்லா கிராமங்கள்லையும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அங்கங்கே வந்து உள்ளுரிமை போராட்டத்தை அல்லது வந்து பல்வேறு வகை வடிவிலான போராட்டங்களை வந்து நாங்கள் தொடச்சோம். இந்த நாய்களுக்கு இமானுவேல் சேகரனுடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது குறித்து ஒரு பரிசீலனும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு எந்தெந்த சமுதாயமும் விமான நிலையத்துக்கு வந்து எங்கள் பேரை வைக்கணும், எங்கள் பேரை, என்னையா கொடுமை இது? எந்த நாட்டிலையும் நடக்காத கொடுமை. 80% நிலங்கள் விமான நிலையம், மதுரை விமான நிலையம் இன்றைக்கு செயல்படுது என்று சொன்னால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் போட்ட பிச்சை. அதுதான் நம்ம சொல்லணும். இந்த பிச்சையை வாங்கிட்டு எங்களை வந்து விரட்டுறது, இந்த ஒன்றை வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுற கதையா வந்து நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா இது என்ன கொடுமை இது? எங்க எந்த நாட்டில் நடக்காத கொடுமை? பூர்வக்குடி மக்கள் இல்லையா? உங்களை மாதிரி வந்தேரிகளா நாங்க? இந்த நாட்டினுடைய பூர்வக்குடி மக்கள், இங்கேயே நாங்க வசிச்சவங்க, நாங்க விவசாயம் பண்ணவங்க, விவசாயத்தை வந்து அடிப்படை தொழிலாக கொண்டவங்க. அப்ப இந்த மாதிரி வந்து அடக்குமுறைகளை நீங்க மேலும் மேலும் எங்கள் மீது திணித்தீர்கள் என்று சொன்னால் எங்களுக்கு போராட்டம் தவிர வழியில்லை. போராட்டம் வேறு வடிவில் மாறும் பொழுது இந்த அரசுகள் வந்து நிச்சயமாக வேறு மாதிரியாக ஆயிரும் என்று எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த மக்கள் தங்களிடம் கூறிய கருத்துக்கள் என்னென்ன பதிவு பண்ணியிருக்காங்க?
அதாவது இந்த சின்ன உடைப்பு பகுதியை பொறுத்தவரை முழுக்க முழுக்க தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வசிக்கக்கூடிய பகுதி. கோணா சமுதாயம், மாற்று சமுதாயம் இருக்கிறாங்க. ஆனால் வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இது இருக்கிறது. நிறைய நிலங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய நிலங்கள். இங்கிருந்து ஏற்கனவே விவசாய நிலங்கள்லாம் பாதி பிடிங்கிட்டாங்க. விவசாய நிலங்கள் போனதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து முற்றிலுமாக சீர்குலைந்து விட்டது. இது என்னென்னா வந்து ஒரு இந்த மதுரை பகுதிக்கு இது ஒரு முக்கியமான ஒரு இடமா இருக்குது. இந்த இமானுவேல் சேகரனாக இருக்கட்டும், ஒரு சமுதாயத்தினுடைய எழுச்சி மிக்க ஒரு பகுதியாக இது இருக்குது. அப்போ இந்த எழுச்சி மிக்க பகுதியை வந்து சீர்குலைத்து விட்டால், இங்கே தான் கவனிக்கணும். இதுதான் இங்கே தான் வந்து சாதி வெறியர்கள்லாம் வந்து கவனம் செலுத்துவோம். எங்கெங்கெல்லாம் மக்களுடைய எழுச்சி இருக்குதோ அங்கெல்லாம் வந்து அந்த மக்களை வந்து அப்புறப்படுத்துவது அல்லது வந்து அங்கே அவர்களுக்குள்ள சண்டை மூட்டி விடுவது, இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. இப்போ அதனுடைய விளைவு தான் இந்த மாதிரியான விளைவுகள். இப்போ இங்கே முற்றிலுமாக வாழ்வாதாரத்தை சீர்குலைச்சிட்டாங்க.
தொடர்ந்து இந்த போராட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டுமே பங்கெடுத்து வருகிறார்கள். மற்ற சமூகத்தினுடைய இடங்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
அதாவது குடியிருப்பு அப்படின்னு சொல்ல போனா தேவேந்திர குல மக்கள் குடியிருப்புகளை தவிர வேறு சமூக குடியிருப்புகள் பாதிக்கப்படவில்லை.
குடியிருப்புகள் பாதிக்கப்படவில்லை. மற்ற விவசாய நிலங்கள் இல்ல,
விவசாயிகளும் இல்லை, கமர்ஷியலா வாங்கி போட்டிருக்காங்க, வித்துட்டு போயிடுவாங்க கமர்ஷியலா.
வித்துட்டு போயிடும். நிச்சயமா. இப்ப இந்த ஊர் சார்பா நீங்க இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திட்டு இருக்கீங்க. இந்த ஊர் சார்பா இந்த ஒரு வார அவகாசத்திற்கு உள்ளாக மாற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை எனில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாயா இருக்கும்?
வருவாய்த்துறையில் ஏற்கனவே 6 நாட்கள் கால அவகாசம் கொடுத்துள்ளார்கள். அது எங்களுக்கு போதாது. மீண்டும் கொடுப்பார்கள், கால அவகாசம் கொடுப்பார்கள் என்று நம்பிக்கை உள்ளது. தவறும் பட்சத்தில் நீதிமன்றத்தில் எங்களுக்கு 100% முழு நம்பிக்கை உள்ளது. நீதிமன்றத்தின் மூலம் கால அவகாசத்தை பெறுவோம்.
நீதிமன்றத்தை நாடி இருக்கிறீர்கள் இல்லையா?
எஸ்,
நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட
உங்க தரப்பு விவாதம்.
தகவல் என்ன?
மெயின் கோரிக்கையாக, அதாவது முக்கிய கோரிக்கையாக ஏன்னா நம்ம இருந்தால் தான் போராட முடியும், நம்ம மீள் போராட்டங்கள்லாம் நடத்த முடியும், மீள் குடியமர்த்த முடியும். அதனால ஃபர்ஸ்ட் கால அவகாசம் வேண்டும். இரண்டாவது குடியிருப்புக்கு இலவசமாக இடம் கொடுக்க வேண்டும். அதற்கடுத்து பள்ளிகள் அமைத்து தர வேண்டும், பால்வாடிகள் அங்கன்வாடிகள் அமைத்து தர வேண்டும், ரேஷன் கடைகள் அமைத்து தர வேண்டும், மயானங்கள் அமைத்து தர வேண்டும். அந்த ஒரு 7 அம்ச கோரிக்கை சொல்லியிருக்கோம். இதுல 5 சொன்னால் கூட நாங்கள் ஏற்க தயாராக உள்ளோம்.
நிச்சயமா இந்த அவகாசம் என்பது எத்தனை மாத காலத்திற்கு தாங்கள் தரப்பிலிருந்து கேட்கப்படுகிறது?
எங்களுக்கு குறைந்தது 6 மாதம் வேண்டும், குறைந்தது அதிகபட்சம் 1 ஆண்டுகள் வேண்டும்.
ஐயா செல்வராஜ் ஐயா பேசும்போது என்ன சொன்னாரு, இந்த இடத்துல மதுரையிலே இந்த ஒரு இடத்துல தான் இம்மானுவேல் சேகரன் சிலை இருக்கு, அது மற்றவர்களுக்கு உறுத்தலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த சின்ன உடைப்பு முற்றிலுமாக இந்த கிராமத்தை நகர்த்தி எடுத்து விட்டால் அந்த சிலையினுடைய நிலை என்ன?
ஏனென்றால்
அழிவுதான். அதில் என்ன மாற்றம்? அழிவுதான்.
ஒன்றுமில்லை. என்ன கேள்வி கேட்கணும் ஒன்றும் ஐயா, கேள்விக்கு நன்றி. ஏன்னா இமானுவேல் சேகரன் சிலை வந்து வேற பக்கம் ஒரு சில இடத்துல மதுரை மாவட்டத்தில் வேற அங்கெல்லாம் இருக்குது. இருந்தாலும் 2 சிலைகளும் 4 வழிச்சாலை 6 வழிச்சாலை அருகில், அது விமான நிலையத்தை அருகில் இருப்பது இது ஒன்றுதான், தென் தமிழகத்திலேயே இல்லை. இது வந்து போகும்போது வரும்போதெல்லாம் பாக்குறாங்க, என்னங்க அப்படி நிற்கிறாங்க. அவங்க வந்து சாதாரண ஆள் கிடையாது. உலக கல்வியாளர்கள் 5 பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க. உலக தமிழ்நாடு இந்தியா கிடையாது, உலக கல்வியாளர்கள் 5 பேர்ல அதுல அம்பேத்கர் முதல் ஆளா இருக்கிறாரு. இமானுவேல் சேகரனை சாதி தலைவராக பார்க்கக்கூடாது. ஏனென்றால் அவர் வந்து ஒரு ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் லீடர். ஏன்னா அவர் வரலாறு படித்தவன். நான் சின்ன வயசுல இருந்து வக்கீல் படிக்கின்றக்காகி 5 வருஷம் என்ட்ரன்ஸ் எழுதி வந்தவன். அதனால அவர் வந்து ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் லீடர், சாதி வெறி போராளி, சாதி வேண்டாம் என்று போராளி, சாதி போராளி இல்லை, சாதி வேண்டாம் என்று எப்படி அவரை படுகொலை செய்தார்கள். அதனால சாதியை ஒழிக்க வேண்டும், சமத்துவம். ஏன்னா கம்யூனிஸ்ட்காரு, கம்யூனிஸ்ட் இன்னைக்கு எந்த ஜாதியில இருந்து இங்க வந்து போராடி, ஏன்னா மீதா பாண்டியெல்லாம் இங்க வந்தாரு, அவர் மாட்டு சமூகத்துக்காரர் தான். ஆனா அங்க வந்து எங்களுக்காக போராடிட்டு போனாரு. இதற்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி சிலை உழைச்சாங்க, அவர் சிறை சென்றார். மடைக்கு பிடிச்சி போலீஸ் விரட்டி பிடிச்சி 3 கிலோமீட்டர் அடிச்சு பிடிச்சி போனாங்க. அவரெல்லாம் மாட்டு சமூகம். ஏன்னா அவங்களாம் படித்தவர்கள். இப்ப உள்ள அமைச்சர்களோ மாவட்ட படித்தது மாரி ஒரு மாயத்தோட்டத்தை உருவாக்குகிறார்.
தொடர்ந்து மக்களுடைய ஆதரவு
இல்லையா? நீங்க அந்த இதுக்கு பதில் சொல்லவே இல்லைங்க.
சொல்லுங்க.
இல்ல, ஒருவேளை இந்த கிராமங்கள் வந்து நகர்த்தப்பட்டால் அந்த சிலையினுடைய நிலைமை என்ன?
அதே 4 வழிச்சாலை கண்டிப்பாக இந்த சிலை நாங்கள் எங்க செல்கிறோமோ அதற்கு 4 வழி சாலையாக இருக்கட்டும், 8 வழி சாலையாக இருந்தாலும் கிராம மக்கள் அனைவரும் எங்கு போறோமோ இதே போல இதை காட்டிலும் முப்பெருஞ்சிலையாக வீரன் சுந்தரலிங்கம் சிலையும் சேர்த்து வைப்போம்.
நாங்க என்ன கேட்கறோம்னா, நீங்க அந்த கிராமத்துக்கு
இந்த சிலையும் சேர்த்து முப்பெரும் விழாவாக 3 சிலையிலும் நாங்கள் குடியிருக்கும் நுழைவாயிலேயே வைப்போம்.
இல்ல, திரும்ப திரும்ப ஏன் கேட்கிறேன்னா, மக்களுடைய வாழ்வாதாரம் ஒரு பக்கம் அடிப்படை கட்டமைப்பு இருந்தாலும் கூட தமிழ்நாட்டிலே சிலை அரசியல் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதுவும் இந்த ஒடுக்கப்பட்ட, இன்றைக்கு ஒடுக்கப்பட்டுன்னு சொல்லுகிற இந்த ஒரு மக்களுடைய இந்த சிலை என்பது மிக மிக முக்கியமாக வாய்ந்த அரசியலாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த சிலையை நகர்ப்பதில் மதுரை முக்கிய நகர், அதாவது முக்கிய வீதிகளிலும் முக்கிய இடத்திலே வைக்கிறதுக்கான திட்டம் இருக்கா, இல்ல நீங்கள் குடியமைப்புகிற இடத்தில் வைப்பதற்கான திட்டமா?
அது நிறைய அதுல அரசியல் அரசனுடைய அனுமதியெல்லாம் வேணும், மாவட்ட ஆட்சியருடைய அனுமதி வேணும். அந்த சூழ்நிலையில எப்போ வருதோ அதன் அடிப்படையில் நாங்கள் அனுமதி வாங்கி அந்த சிலையை நிறுவுவோம்.
இல்ல, இப்ப என்ன ஐயன்னா, இவங்களை பூரா அப்புறப்படுத்திட்டா இது இந்த சிலை அரசியல் இங்க ஒவ்வொரு செப்டம்பர் 11 எப்படி அங்க நடக்குதோ அது மாதிரி இங்கேயும் ஒரு பேர் எழுச்சியா வந்து செப்டம்பர் 11 கொண்டாடுறதா பார்க்க முடியுது.
கலந்த
சுத்தி இருக்கிற இந்த கிராம மக்கள் ஒரு ஒன்று கூடுறாங்க. இந்த ஒன்று கூடலை நிறுத்துவதற்காக நீங்கள் இந்த மக்கள், சின்னோடப்பு கிராம மக்கள் மிக அரணாக நிற்கிறார்கள். அவர்கள் வெளியேற்றிவிட்டால் இங்கு நடக்கிற இந்த விழாவையும் தடைபடும், இந்த கூட்டத்தை கூட நகர்த்தப்படும் அப்படின்ற ஒரு அச்சமும் இங்க இருக்கிற இளைஞர்கள் கூறுறாங்க.
ஏற்கனவே இங்கே வந்து எல்லா குடியமர்வுமே வெளியேறவில்லை, எல்லாத்துக்குமே இப்போ அக்யூசேஷன் பண்ணலை.
ம் ம்
அது போக 200 குடும்பங்கள் இங்கே தென்புறம், இந்த ஊரின் தென்புறத்தில் இந்த ரோடு இருக்கிற இது மேலேயே நம்ம தேவேந்திர மக்கள் தொடர்ந்து 200 குடும்பங்கள் குடியிருந்து வருவார்கள்.
ம்.
அதனால அந்த பிரச்சனை நீங்கள் சொல்கிற கேள்வி எனக்கு புரியுது, அந்த பிரச்சனையே வராது. அப்படி சப்போஸ் எல்லாரும் போனால் நாங்கள் மாற்று வழி நாங்கள் குழுவில் முடிவு செய்து அதை நல்ல முடிவு எடுப்போம்.
ஒரு வார கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. அவகாசம் கொடுத்துருக்கிற பட்சத்துல இந்த உள்ளிருப்பு போராட்டம் தேவைதானா?
இது வந்து ஏன்னா இது அதிகாரப்பூர்வமாக ஏற்கனவே முன்னறிவிப்பு இல்லாமல் வந்த மாவட்ட ஆட்சியர். அதனால மறுபடியும் நாங்கள் எங்களை வந்து ஏன்னா எழுத்துப்பூர்வமாக நாங்கள் கேட்டால் கொடுக்கல, வாய் மூலம் சொல்லியிருக்காங்க. அதனால நான் அவங்க மேலே நம்பிக்கையின்மையின் காரணமாக நாங்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்துகிறோம்.